அன்பு பெற்றோரே, குழந்தைகளோடு நேரம் செலவழியுங்கள். அவங்க பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுங்க. அவங்க பேசுகிறத காது கொடுத்து கேளுங்க. கதை சொல்லுங்க. அவர்களோடு விளையாடுங்க. சந்தோஷமாக பேசுங்க. இது பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும். நீங்கள் அவர்களோடு பேசும்போது தான் அவர்களுடைய திறமை என்ன, விருப்பம் என்ன, இயலாமை என்ன, என்ன மனநிலையில் இருக்கிறாங்கன்னு நமக்கு புரியும். தயவு செய்து உங்கள் ஆசையை அவர்கள் மீது திணிக்காதீர்கள். உங்கள் கோபத்தையும் உங்கள் இயலாமையும் உங்கள் கணவன் மனைவிக்கு இருக்கிற இடையே இருக்கிற சண்டையை அவர்கள் மீது காட்டாதீர்கள். குழந்தைகளை பார்க்காமல், அவங்களோட பேசாமல், நேரம் செலவழிக்காமல் யாருக்காக ஓடுறோம்? எதற்காக பணம் சம்பாதிக்கிறோம்? இன்று உங்கள் குழந்தைகளோடு நீங்கள் நேரம் செலவழித்தால் உங்கள் முதுமை காலத்தில் அவர்கள் உங்களோடு நேரம் செலவழிப்பார்கள். அவர்களுடைய வாழ்வும் சிறப்பாக அமையும். உங்களுடைய வாழ்வும் ஆனந்தமாய் அமையும். நன்றி.